இந்த உலகத்துல ஏதாவது தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு தாண்டா போவ அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
அப்படி இந்த உலகத்தில் உள்ள ரொம்பவுமே மோசமான ஜெயில்களை பற்றி இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்பவுமே பயங்கரமா இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படி இந்த வீடியோல முதல்ல பார்க்க போறது பீட்டக் ஐலாண்ட் பிரிசன், ரஷ்யா.
உலக வரலாற்றுல ரொம்பவுமே மோசமான டெரிஃபைங்கான ஒரு ஜெயில்னா அது ரஷ்யால இருக்கிற இந்த ஒரு ஜெயில் தான்.
இந்த ஜெயிலில் நார்மலாக தப்பு பண்ணவங்க மற்றும் பெருசாக தப்பு பண்ணவங்கள ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நார்மலாக ஒரு ஜெயிலில் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு மூணு டு நாலு மணி நேரம் நம்மள ஒரு சின்னதாக செல்லில் போட்டு அடைப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கிறப்ப நம்மளுக்கு மென்டல் ப்ரெஷர் அதிகமாயிடுமா. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டி எக்ஸசைஸ் கொடுக்குறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய சித்திரவதைகள்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்தி கொல்ற அளவுக்கு போயிடுவாங்க. இதை பார்த்தே ஷாக் ஆனீங்கன்னா அடுத்தடுத்த விஷயம்லாம் பார்த்து ரொம்பவுமே ஷாக் ஆவீங்க போலயே. சரி வாங்க அடுத்த விஷயத்துக்குள்ள போடலாம். அடுத்து நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது ஆர்மேனியா பிரிசன். இது வந்து ஆர்மேனியால இருக்கு. இந்த ஜெயில இருக்கிற கிரிமினல்ஸ் எல்லாமே ரொம்பவுமே பயங்கரமானவங்க. எல்லா ஜெயிலையும் போலீஸ் தானே நடத்துவாங்க. ஆனா இந்த ஒரு ஜெயில மட்டும் கிரிமினல்ஸால நடத்தப்படுது. இங்க இருக்கிற ஒவ்வொரு கிரிமினல்ஸுமே மாஃபியா கும்பல்ஸ், கேங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்களாம். ஸோ இவங்க சொல்றதுதான் இங்க சட்டமேவாம். இங்க இவங்க சேல் பண்ற ட்ரக்ஸு, ஸ்மக்லிங் பண்றதெல்லாம் பெரிய கேம்பிளிங், இதெல்லாம் பார்க்க ரொம்பவுமே பயங்கரமான நடக்குமா. அங்க இருக்கிற போலீஸே அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு பயப்படுவாங்களாம். யார் எப்ப சாவாங்கன்னே தெரியாதான். டக்கு டக்குன்னு அட்டாக் பண்ணிக்கிட்டு கொன்னு போட்டு போயிட்டே இருப்பாங்களாம். ஒருத்தன் தப்பு செஞ்சு திருந்தணும்னு நினைக்கிறவன் அவனுக்கு ஃபேமிலி அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தான் அப்புறம் திருந்தி போவான். ஆனா போலீஸே அடிக்கிறான்னா அவனுக்கு இது பயமே இல்லை, அவனுக்கு ஃபேமிலியும் இருக்காது. அவன் எப்ப வேணாலும் சாவலான்னு ரெடியா இருப்பான். ஸோ எப்ப வேணாலும் யாரை வேணாலும் கொன்னுருவானா. So most of the police இந்த ஒரு ரீசன்னால தான் எந்த ஒரு கைதி கிட்டே கிட்டேயும் போய் அவனை திருத்தணும்லாம் நினைக்க மாட்டாங்களாம். ஸோ அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது இன்னும் மோசமாக இருக்குங்க. அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது camp twenty two North Korea. இந்த ஒரு ஜெயிலை பற்றி மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது. ஏன்னா இது ஒரு மிஸ்டீரியஸான ஜெயிலு. நார்த் கொரியாவில் தப்பு செஞ்சாலே தண்டனை அப்பப்பே கொடுக்குறவங்க, அதையும் தாண்டி ஜெயிலுக்கெல்லாம் வராங்கன்னா எவ்வளோ பெரிய குற்றவாளிகளாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த நார்த் கொரியா ஜெயிலில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிரிமினல்ஸ் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு மணி நேரம் அவங்கள வந்து மைண்டில் வேலை செய்ய வைப்பாங்களாம். பேலன்ஸ் பன்னெண்டு மணி நேரம் மட்டும் தான் அவங்கள தூங்க வைப்பாங்க. தூங்க வைக்கிறாங்கன்னு பேரு தான், ஆனால் தூங்க வைக்க மாட்டாங்க. உண்மையாகவே வேற அங்கே ஒன்று நடக்கும். நார்த் கொரியாவில் நார்மலாக தப்பு பண்ணாலே அவங்க நாலு மாசத்துக்கு நல்லா தொல்லை பண்ணுவாங்க. ஒன்ஸ் அவங்க ஜெயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டா நம்மளை எப்படியெல்லாம் சித்திரவாதம் பண்ணுவாங்கன்னு நினச்சி பாருங்க. அவ்வளோதான், அவனுக்கு சாவுக்கு மேலே ஒரு பெரிய பயத்தை காமிக்கணும் பரமா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும்னு நினைக்கிறேங்க கதை. ஏன்னா இங்கே நம்மள்ட்ட அந்த பழைய வடிவேல் காமெடியில் வர மாதிரி மைனையும் தோண்ட விட்றாங்க, அதே மாதிரி நம்மளுக்கு ரெஸ்ட்டும் தராமல் பல சித்திரவாதங்களையும் கொடுக்குறாங்க. அடுத்ததான் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது சான் குயின்டன் பிரிசன். இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல இருக்கு. ஸோ இந்த ஒரு ஜெயிலுக்கு ஹவுசிங் ஆஃப் டெத்துன்னு கூட சொல்றாங்க. ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து ஒரு கிரிமினல்ஸோட வீடா இருக்கான். தப்பு பண்ணி அவனை திருந்தி வெளில போய் நல்லா வாழணும்னு அவசியமே கிடையாதான். தப்பு பண்ணுவாங்க, வெளில போவாங்க, மறுபடியும் அதோட பெரிய தப்பு பண்ணி வீட்டுக்குள்ள வந்துருவாங்களாம். அதுவும் இந்த மாதிரி இருக்கிற ஜெயிலில் வந்து பாத்தீங்கன்னா கும்பல் கும்பல்ஸா கேம்பிளிங் கேம்பிளிங்கா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உடம்புல விசித்திரமான டேட்டூ எல்லாம் போட்டு ரொம்பவுமே ஆக்ரோஷமா இருப்பாங்களாம். அப்படி டேட்டூ போடுறவங்களே ரெண்டு ரெண்டு கும்பலா பிரிஞ்சு இருக்குமா. எந்த கும்பலையும் சேராதவங்கள சீக்கிரமா கொன்னுருவாங்களாம்.
அடுத்து இந்த வீடியோவில் அஞ்சாவதா பார்க்க போகிறது அண்டானிமோர்னா மடகாஸ்கரில் இருக்கிற இந்த ஒரு ஜெயில் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எட்நூறு பேர் இருக்காங்களாம் இந்த ஒரு ஜெயிலில். ஆனால் இங்கே தங்குறதுக்கான இடம் பார்த்தீங்கன்னா நானூறு பேருக்கு மட்டும்தான் இருக்காம். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வாட்டி தான் சாப்பாடு போடுவாங்களாம். மற்ற நேரம்லாம் இவங்க பசிக்காக துடி துடின்னு துடிச்சிருப்பாங்களாம். முக்கியமாக மக்களை அடித்து சாப்பிட்றதுல இந்த ஒரு ஜெயில் ரொம்பவுமே மோசமாக கருதப்படுது. அதுலேயும் சாப்பிட்றதுக்கு தண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே பயங்கரமாக சண்டை வருமா. முதல்ல படுத்து தூங்குறதுக்கு இங்கே சரியான இடம் இருக்காதான். யார் எப்போ சாவாங்கன்னு தெரியாதான். ஒருத்தன் ஒருத்தனை கொன்னாதான் நிறைய இடமும் கிடைக்கும், நிறைய சாப்பாடும் கிடைக்குன்றதுக்காக எப்பயும் டெய்லியும் போட்டி பிரச்சனை சண்டைன்னு வந்துகிட்டே இருக்குமா. அங்கே இருக்கிற போலீஸுங்க இந்த ஜெயிலை தாண்டி போகாமல் இங்கே என்ன நடந்தாலும் கண்டுக்கவே மாட்டாங்களாம்.
அதுவும் சில பேருக்குலாம் ரொம்ப பசி வந்துட்டா மனுஷனை மனுஷன் கொன்னே சாப்பிட்ருவாங்களாம்.
இப்போ நம்ம பார்த்ததுல ஆறாவது பார்க்க போகிறது கெட்டாராமா சென்ட்ரல் ஜெயில். இந்த ஜெயில் ரவாண்டா அப்படின்ற இடத்துல இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுல இது பார்ட் டூன்னு வேணா வச்சுக்கலாம். ரொம்பவுமே பயங்கரமா இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் தங்க வேண்டிய இடத்துல எட்டாயிரம் பேரை போட்டிருப்பாங்க. உலகத்துல ரொம்பவுமே பயங்கரமான ஜெயிலில் இது இருக்கு. தப்பு பண்றவங்களுக்கு தான் ஜெயில்னா அது இந்த ஜெயில் கிடையவே கிடையாதுன்னு சொன்னோம். ஏன்னா குட்டி குட்டி தப்பு பண்ணாலும் இங்கே பிடிச்சி போட்டுருவாங்களா. ஒரு குட்டி ஊரே இதில் இருக்குமா. இங்கே சாப்பிட சாப்பாடு கஷ்டம், தூங்க முடியாது. அதே மாதிரி மருத்துவ வசதி எதுவும் கிடையாது. சின்னதாக அடிபட்டாலும் சீக்கிரமாக நம்மளுக்கு புண்ணு வந்து இறந்து போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நின்றுக்கிட்டே இருக்கணும். ஒரு மாதிரியான ஸ்டேல் ஸ்மெல்லை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான டிசீஸ் வருமா, சீக்கிரமாக இறந்தும் போயிடுவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு பேர் இறந்து போயிடுவாங்களாம். ஃபுட்டு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அடிமை மாதிரி நடத்துவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் மாதம் மாதம் உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற போலீஸ்லாம் நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இன்னொருத்தவங்களை அடிக்க சொல்லுவாங்களாம். அப்படி அடிக்க சொன்னவங்கள இன்னொருத்தவங்க போட்டு அடிப்பாங்களா. கடைசியில் யாரோ ஒருத்தர் சாவதான் போகிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு பெட்டு கட்டி விளையாடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த ஒரு ஜெயிலையும் மனுஷங்களை கொன்று மனுஷங்களை சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அடுத்தது இந்த வீடியோவில் ஏழாவதாக பார்க்க போகிறது பிளாக் டால்ஃபின் பிரிசன். இது ரஷ்யாவில் இருக்குது. மிகவும் மோசமான சிறை சாலைகளில் இதுவும் ஒன்று. அதாவது இந்த ரஷ்யாவில் இருக்கிற இந்த பிளாக் டால்ஃபின் இப்போ பார்த்ததுலேயே மோஸ்ட் ஹை செக்யூரான பிரிசன்னா அது இதுதான். கஜகஸ்தான் பார்டரில் தான் இந்த ஒரு பிரிசன் வந்து இருக்குது. ரஷ்யாவின் மிகவும் பழமையான சிறைச்சாலைன்னா அது இதுதானா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெயிலேருந்து தப்பிக்கணும்னு யாராவது நினச்சா கூட அவங்களுக்கு மரணம் நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி மரண பயத்தை நம்மளுக்கு காமிச்சிட்டே இருப்பாங்களாம். இதுதான் இங்கே இருக்கிற கைதிகளின் தலையெழுத்தாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெயிலில் போராடணும், அதுவும் மரண தண்டனையை இழுத்து போராடணும். மரண தண்டனை, ஆயுள் தண்டனை, ரொம்ப பயங்கரமான தப்பு செஞ்சவங்கெல்லாம் இது உள்ளதாக இருக்காங்க. இங்கே மொத்தமாக கிட்டத்தட்ட எழுநூறு பேர் இருக்காங்க. எழுநூறு பேர்னா தப்பு செஞ்சவங்க இல்லைங்க. எழுநூறு பேர் வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேரை கொன்ன மூவாயிரத்தி ஐநூறு கொன்ன எழுநூறு மக்கள் இது உள்ளதாக இருக்காங்க. அதுவும் ஒரே ஆள் கிட்டத்தட்ட அஞ்சு வாட்டி கொன்னவங்கெல்லாம் ரொம்ப பெரிய பயங்கரமான கேங்ஸ்டர்ஸ், மாஃபியா எல்லாம் இது உள்ளதாக இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஹியூமன் ஈட்டிங் சொன்னல, மனுஷனை கொண்டு மனுஷங்களை சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஒருத்தவனை போட்டு கொல்றது. அதாவது ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் ரூமில் ரெண்டு கிரிமினல்ஸை போடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி செக்யூரிட்டி கார்டு வந்து செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். இருபத்தி நாலு மணி நேரம் கேமரா சுற்றிக்கிட்டே இருக்குமா.
இங்கே இருக்கிற போலீஸ் கண்ணில் நம்ம பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போ நம்மளை பிரித்து மேய்வாங்கன்னு தெரியாது, எப்போ என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுவும் அவங்க வீட்டில் ஏதாவது கோவம் ஆயிடுச்சுன்னா அந்த கோவத்தை மொத்தமும் இங்கே இருக்கிற ஜெயில் கைதிகள் மேலே தான் காமிப்பாங்களாம். இங்கே இருக்கிற போலீஸும் சரி கைதிகளும் சரி ரொம்பவுமே டெரராக இருப்பாங்களாம். அவங்க கண்ணை பார்க்கவே ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குன்றாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரிக்கர்ஸ் ஆஃப் ஐலாண்டு யூஎஸ்ஏல இருக்குது. ஸோ இந்த ஒரு பிரிசன் கிட்டத்தட்ட மிகப்பெரிய பிரிசனாக. ஸோ இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட தௌசண்ட்ஸ்க்கு மேலே ஜெயிலுங்கள் இருக்குது. ஸோ இங்கே குட்டி குட்டி தப்பு பண்ணாலும் மாற்ற நிறைய அக்யூஸ்ட் உள்ள இருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு பின் பேக்கெட் பண்ணிங்கன்னா கூட மாட்டிப்பீங்க. அதுவும் வெளிநாட்டிலலாம் ஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இது. எதுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஜெயில்ஸ்க்கு இதுக்கு மேலே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தப்பு பண்ணி பிடிச்சி போடணும்ல, அதுக்காக தான். அதுவும் ஒன்ஸ் போலீஸ்க்கு டவுட்டு இல்லைன்னா ஏதாவது சந்தேக கேஸில் உள்ளே வந்து பிடிச்சி போட்டால் கூட எப்படியாவது உள்ள போலீஸ்கிட்ட வந்து நம்ம வெளில தப்பிக்கணும், எவ்வளோ வக்கீலை வச்சு தப்பிச்சிட்டா ஒன்று முடிஞ்சுதுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளை பிடிச்சி இந்த ஜெயிலில் போடுற வரைக்கும் போலீஸ் ஒரு பெரிய குறிக்கோளோட இருப்பாங்களாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேனிடேரியா பெனிடேரி இன் பிரேசில் பிரிசன். ஸோ இந்த ஒரு பிரிசன் வந்து பார்த்திங்கன்னா பிரேசிலில் இருக்குது. நான் சொன்னல இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தாங்க இங்கேயும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிரிமினல்ஸ் இருக்காங்க. ஆனால் தௌசண்ட் போலீஸ் மட்டும் தான் இருக்காங்க. ஆனால் போலீஸ் நினச்சா மொத்த பேரும் சும்மா சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மோர் டிசீஸ் வர ஜெயிலில் இது ஒரு இடமா பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யார் எப்போ சாவாங்கன்னு தெரியாது. மனுஷங்களை எப்போ வேணாலும் அடிச்சுப்பாங்க, கொன்னுப்பாங்க. போலீஸ் இதை தட்டி கேட்கறதுக்கு வர மாட்டாங்களாம். ஒன்ஸ் தப்பிக்கணும்னு நினச்சாங்கன்னா சுட்டுருவாங்க. ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் குட்டி தப்பு பண்ணாலும் ஜெயிலில் போடுற பெரிய பெரிய ஜெயில்களை பற்றி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மனுஷங்களை அடித்து கொன்று சாப்பிட்ற சில ஜெயில்களை பற்றி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, see you.